நொய்யல் ஆற்றில் புற்றுநோயை உண்டாக்கும் ரசாயனங்கள் அதிக அளவில் உள்ளதாக சுகாதாரத்துறை நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. ஆய்வின் மூலம் உலக சுகாதார நிறுவனம் நிர்ணயித்த அளவை விட காட்மியம், குரோமியம், நிக்கல், காரியம் உள்ளிட்ட தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் நொய்யல் ஆற்றில் அதிக அளவில் கலந்திருப்பது தெரியவந்தது. மேலும் கோவை மற்றும் திருப்பூரில் பிற மாவட்டங்களை காட்டிலும் புற்றுநோய் பாதிப்பு அதிகமாக உள்ளதும் கண்டறியப்பட்டது. இதுகுறித்து பேசிய விவசாயிகள் சங்கத்தின் தலைவர், நொய்யல் ஆற்றை பாதுகாக்க பெரிய அளவில் போராட்டம் நடத்த வேண்டியுள்ளதாக தெரிவித்தார்.
நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு மனித வாழ்வியல் சூழ்நிலை மாறி கேன்சர் போன்ற கொடிய புற்றுநோய்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இவற்றை உடனடியாக களைய இந்த துறையெல்லாம் உடனடியாக விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். இழப்பீடு விவசாயிகளுக்கு உடனடியாக தமிழக அரசு முதல்வரும் போர்க்கால அடிப்படையில் வழங்கப்படுதல் வேண்டும்.
வார விடுமுறையை முன்னிட்டு திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. வாட்டி வதைக்கும் வெப்பத்தை தணிக்கும் விதமாகவும் வார விடுமுறையையொட்டியும் சுற்றுலா பயணிகள் தங்கள் குடும்பத்துடன் வந்து அருவியில் நீண்ட நேரம் குளித்து மகிழ்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.